வணக்கம் ஜி, சொல்லுங்க ஜி.
இப்போ வந்து உத்தரப்பிரதேசம் வந்து ராமர் கோயில் கட்டியிருக்காங்க. எலெக்ஷன் வரப்ப வந்து கரெக்டாக கட்டி தர, ஏன்னா வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து பாரத பிரதமர் வந்து தொடர்ந்து இருக்காங்க, ரெண்டு வருஷமா பத்து வருஷமா இருக்காங்க. இப்போ எலெக்ஷன் முன்னாடி கட்டுறதா வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க எதிர்கட்சிலாம் வந்து. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
கரெக்டு தானே, இவங்க பத்து வருஷமா ஆட்சியில் இருக்காங்க, முன்னாடியே கட்டியிருக்கலாம்.
ஓகே
பட் ஆனால் இப்போ கட்டுறாங்க, அது ஒரு எலெக்ஷன் டைமில் கட்டுறப்போ எல்லாத்துக்கும் அந்த எலெக்ஷன் அதுக்காக பண்ணுற மாதிரி தான் எல்லாத்துக்கும் தோணும். மற்றபடி இது இந்துவை புண்படுத்துகிற மாதிரி இதெல்லாம் கிடையாது. ஆக்சுவலாக இந்துவுக்கு அவங்க கட்டியிருக்கலாம், இதை இப்போ கட்டுறதுக்கு ஒரு பத்து வருஷம் பத்து வருஷம் ஆட்சியில் இருக்க முன்னாடியே கட்டியிருக்கலாம்ல. ஸோ இந்த டைம் கட்டுறப்போ அது வந்து ஒரு எலெக்ஷன் சம்மந்தமானதான் எல்லாத்துக்கும்.
பண்றாங்க.
அப்படி அவங்க இந்துக்கள் ஓட்டு வாங்குறதுனால இல்லைப்பா, அது இங்கே அங்கே வந்து கோவில் கட்டுறதை விட அவங்க ஊர் ஜனம் நம்ம ஊர் நம்ம நாட்டுக்கு வந்து பொழைக்கிறது வருது இல்லைங்களா? அது அவங்க ஊர் நாட்டுக்கே அவர் நல்லது பண்ணலாமே. அங்கே நல்லது பண்ணாது முடியாமன்றதுனால தானே அவங்க இருக்கிறவங்க இங்கே வந்து பொழைக்கிறதுக்கே வராங்க. அப்போ இதில் இந்த மாதிரி பண்ணுறது இவ்வளோ செலவு பண்ணி அவர் இந்த மாதிரி பண்ணுறதுல என்ன முன்னேற்றம் வரப்போகுது? ஒன்று.
இப்போ நீ பதினெட்டு வயசானா பிஜேபிக்கு ஓட்டு போடுவியா?
ஓட்டு போட மாட்டேன்.
ஏன் போட மாட்டே பிஜேபி?
ஏன்னா இவங்க இந்த மாதிரி மூணு லட்சத்துக்கு கோயிலெலாம் கட்டிக்கிறாங்களே வேஸ்ட்டா.
வேஸ்ட்.
அதுக்கோசம் இதே மாதிரி குப்பத்து ஆளுகளுக்கெல்லாம் அந்த மாதிரி சாப்பாடு கீப்பாடு போட்டாங்கன்னா நான் ஓட்டு போடுவேன்.
நல்லதா ராமர் கோயில் கட்டுறது நல்லதுதான். நம்ம ராமர் கோயில் கட்டி கும்பாபிஷேகத்துக்கு நாங்கள் எல்லாருமே விளக்கு போட்டோம் வீட்டில் ஆறு மணிக்கு எல்லாருமே நல்லது தான், குடும்பத்துக்கு நல்ல சுகத்தை கொடுக்கணும்னு சொல்லி பிள்ளைகளுக்கு நல்ல வளர்ச்சி கொடுக்கட்டும்னு சொல்லி எல்லாருமே விளக்கு போட்டோம்.
ஆனா நியூஸ்ல என்ன போடுறாங்கன்னா, இப்போ வந்து அவர் வந்து இந்துவை மட்டும் தான் வந்து உயர்த்தி பிடிக்கிறாரு, இந்தியான்றது வந்து கிறிஸ்டின், முஸ்லீம், புத்திஸ்ட் நிறைய பேர் வாழ்றாங்க. ஒரு பிரதமர் போயிட்டு ராமர் கோயில் திறந்து தப்பு இல்லைன்னா அங்க போய் ஒரு சாஸ்தாங்கமா விழுறாரு, எல்லாருக்கும் பொதுவான இந்திய நாடு. ஒரு பாரத பிரதமர் வந்து அவர் வந்து அரசியல் தலைவர், எல்லாருக்கும் பொதுவானவர். ராமர் கோயில் வருது வந்து ஒரு அரசியலுக்கு இப்போ எலெக்ஷன் வருது மே மாசம் இருபத்தி நாலுல, அதுக்காக ஓட்டுக்காக தான் இப்ப பண்றாங்கன்னு சொல்றாங்களே.
அப்படிலாம் இல்லை, அவர் எல்லாமே பொது மனுஷன் தான், எல்லாமே அவர் நல்லா தான் வேண்டுறாங்க, எல்லாருக்கும் நல்லா தான் பண்ணுறாரு, நல்லா தான்.
இப்போ மே
நாட்டுக்கு யூஸ்ன்னு சொல்ல முடியாது. பட்டு ஒரு இந்த பொலிட்டிஷியன்ஸ் இருக்காங்களா, அவங்களுக்கு வேணால் யூஸாக இருக்கலாம். ஏன்னா இது மூலியமாக வந்து ரெவன்யூவும் வரும் கண்டிப்பாக நாட்டுக்கு வந்து. இதை வந்து ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி அமைச்சிடுவானுங்க அவனுங்க. அதனால நிறைய ரெவன்யூ வரும்.
லைக் ரிலீஜியனுக்கு எது செலவு பண்றதா இருந்தாலும் அது எனக்கு கம்ப்ளீட்டா வேஸ்ட்னு தான் தோணுது.
ஒய்
ஏன் சொ- ஏன் சொல்றது,
சொல்லுங்க.
லைக் அதுக்கே செலவு பண்ண, ஓகே டூரிஸ்ட் இன்க்ரீஸ் பண்றாங்க, அது வேற ஏதாவது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா பண்ணிருக்கலாமே. லைக் கோயில் பண் கோயில் கட்டினாதான் அது ஏதோ ஒரு ரிலீஜனுக்காக பண்ற மாதிரி இருந்தாலும் எந்த ரிலீஜனுக்காக பண்ணாலும் அது வேஸ்ட் தான். அவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுமான்ற மாதிரி தான் தோணுச்சு.
அதுதான் அரசியல் ப்ரோ, அதுதான்.
அரசியலா?
ஏன்னா அந்த இதில் நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தா அந்த மதத்தை கொண்டு வந்து பேச முடியாது யாரும். ஏன்னா நம்ம இதில் பெரியார் இருந்தார். ஸோ அதனால மதம் மோஸ்ட் ஆஃப் ஜாதியை இங்கே பேச மாட்றாங்க. அந்த ஆனால் வட இந்தியாவில் பார்த்தா வந்து அதிகமாக அந்த மதச்ச மதத்தை வச்சு மட்டும்தான் வந்து அரசியலே இருக்குமே. இவங்க ஹிந்து.
இல்லைன்னா இந்துசம்மை வரும்.
ம்.
ஏன்னா எங்கெங்க இருக்கிறோமோ அது ரொம்ப நாளாக வந்து இப்போத்துலேருந்து அப்பத்துலேருந்து போயின்னு இருக்குது தகராறு. இப்போ மோடி வந்த பிறகு ஒரு ஃபினிஷிங்க்கு கொண்டு வந்து எல்லாம் அங்கே போகிற மாதிரி பண்ணியிருக்கிறாரு. அது ஓகே.
இல்ல நாட்டுக்கு என்ன
இல்ல அந்த அளவு இல்ல, ஜாதி பத்தி பேசுறாங்க இன்னமும். பட் வந்து நீங்க நார்த் இந்தியாவோட கம்பேர் பண்றப்ப இப்ப ஃபர்ஸ்ட் நான் பெரியாருக்கு முன்னாடி வந்து பார்த்தா எல்லாரும் பேருக்கு முன்னாடி அவங்க ஜாதி பேரை போட்டாங்க. பட் இப்ப வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் யாரும் அவங்க பேருக்கு முன்னாடி ஜாதி பேர் போட மாட்டாங்க.
எலெக்ஷன் வருது, பிஜேபி ஓட்டு போடுவீங்களா?
கண்டிப்பா இல்ல.
என்ன காத்தா எலெக்ஷன் வந்தா பிஜேபி ஓட்டு போடுவீங்களா?
எந்த ஒரு முன்னேற்றமும்.
பிஜேபி அது ஓட்டு போடுறது போடாத அது அவரவர விருப்பம்.
நீங்க போடுவீங்களா?
நாங்கள் போட மாட்டோம்.
ஓகே, நன்றி.
நாங்கள் போட மாட்டோம்.
அவ்வளோ பெரிய கோயிலை கட்டி எதுக்கு வேஸ்ட்? அதுக்கு இதோ இங்கே ஏதோ குப்பத்தில் இருக்கிறாங்களே அவங்களுக்கு வந்து எதனா இது சாப்பாடு கீப்பாடு கொடுத்தாச்சு நல்லா இருக்கும்.
வேஸ்ட். சரி.
உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.